நம்ம எல்லாருக்குமே எதுலையுமே ஃபர்ஸ்டா இருக்கணும், எந்த வேலையை செஞ்சாலும் அதுல பெஸ்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஒரு ஆசையும் எல்லாருக்குமே இருக்கும். இதுல சில பேர் அந்த மாதிரி செஞ்சும் சாதிச்சும் காமிச்சிருப்பாங்க. அதாவது ஃபர்ஸ்டாவும் அந்த விஷயத்தை இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சிருப்பாங்க. அதே சமயம் யார மற்ற எல்லாத்தையும் விட பெஸ்டாவும் செஞ்சிருப்பாங்க. பட் இதெல்லாம் செஞ்சதுனால அவங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன கிடைச்சது, அவங்க என்ன அச்சீவ் பண்ணாங்க, இதுதாங்க மிகப்பெரிய ஒரு கேள்வி. நம்ம வேணுங்கிற நம்ம அந்த கோல், அந்த லட்சியத்தை நம்ம அடைஞ்சிடறோம். அடைஞ்சதுக்கு அப்புறம் what happens, what next, இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கான பதில சொல்ற மாதிரி தான் நம்ம இன்னைக்கு ஒரு அழகான குட்டி கதையை நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு ராஜா ஒருத்தர் இருந்தாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு. ஒரு மிகப்பெரிய படையை திரட்டி அவர் சுத்தி முத்தி இருக்கிற நாடுகளை பூரா போர்ல ஜெயிச்சு அப்படியே ஒவ்வொரு நாடா கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணி வந்து கிட்டத்தட்ட அந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அவர் வந்து கான்கோர் பண்ணிட்டாரு. இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அவர் கான்கோர் பண்ணி அவருடைய ஆளுகை கீழே கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து உறக்க சொல்லணும், நான் வந்து இந்த உலகத்தையே ஜெயிச்சுட்டேன் அப்படிங்கிறத சொல்லணும், அந்த உலகத்துக்கே அதை அறிவிக்கணும், அப்ப அதுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு என்ன செய்யலாம்னு யோசிச்சு ஒரு முடிவு பண்ணாரு. என்ன பண்ணாரு, அந்த அவர் கைப்பற்றின அந்த உலகத்திலேயே மைய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலை, மிகவும் உயரமான ஒரு மலை. அந்த மலை உச்சியில இந்த மாதிரி இந்த உலகத்தை வென்றவன் அப்படின்னு சொல்லி இந்த ராஜாவுடைய பேரை எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. உடனே மலை ஏறுறவங்களையும் அந்த சிற்பங்கள் இந்த இது பதிக்கிறவங்களையும் இந்த ஸ்கல்ப்சர் ஆர்டிஸ்டையும் கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மலையில என்னுடைய பேரை எழுதி நான் அந்த உலகத்தையே ஜெயிச்சவன் அப்படின்னு என்னுடைய பேரை எழுதி எனக்கு ஒரு சிலையும் இந்த மலையில வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்கல்ப்சர் ஆர்டிஸ்ட் இந்த மலை ஏறுறவங்களையும் கூப்பிட்டு சொன்னாரு இந்த ராஜா. உலகத்தையே ஜெயிச்ச ராஜாவாச்சு, அவர்கிட்ட மறுக்க முடியுமா? உடனே அந்த மலை ஏறுறவங்களும் இந்த ரெண்டு சிற்பம் செய்யறவங்களும் அந்த செதுக்கிறவங்க அந்த ஸ்கல்ப்சர் செதுக்கிறவங்களையும் கூட்டிட்டு அந்த மலை மேல ஏறி போய் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்புனாங்க. ஏறி கொஞ்ச நாள்லயே திரும்பி மேல இருந்து அந்த மலை மேல உயரமான, உலகத்திலேயே உயரமான மலை, அந்த மலையில ஏறிட்டு போனவங்க திரும்பி வந்தாங்க. வந்த உடனே இந்த ராஜா கேட்டார், செஞ்சு முடிச்சிட்டீங்களா? என் பேரை வந்து இந்த உலகத்துக்கே தெரியுற மாதிரி எழுதிட்டீங்களா? என்னுடைய சிலையை அங்க நிறுவிட்டீங்களா அப்படின்னு இந்த ராஜா கேட்கிறாரு. அதுக்கு இந்த மேல போனவங்க எல்லாரும் இல்ல, எங்களால செய்ய முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஏன், என்னாச்சு அப்படின்னு இந்த ராஜாவுக்கு பயங்கரமான கோபம், பயங்கரமா திட்டுறாரு. ஏன் இதை நீங்க செய்ய முடியல, என்ன காரணம் அப்படின்னு சொன்னாரு. என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டாலும், இல்ல எங்க பிரச்சனை எங்களால சொல்ல முடியாது, இதை வார்த்தைகளால எங்களால சொல்ல முடியாது, நீங்களே மேல போய் பாருங்க அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த ராஜாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இவங்களை கேட்டா இவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நம்மளே மேல போய் பார்க்க சொல்றாங்க, நம்மளை யாரு நினைச்சாங்க அப்படின்னு இந்த ராஜாவும் விறுவிறுன்னு இந்த மலை மேல ஏறி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உயரமான மலை அந்த மேல ஏறி போய் பார்த்தா அங்க வந்து இதுக்கு இவருக்கு முன்னாடியே இந்த உலகத்தை வென்றவர்கள் நிறைய பேரோட பேர் அந்த மலை முழுக்க எழுதி வச்சிருந்துச்சான். அப்பத்தான் இந்த ராஜாவுக்கு தெரிஞ்சுது, நமக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பேரு இந்த உலகத்தையே ஜெயிச்சிருக்காங்க. உண்மையில உலகத்தை ஜெயிச்சானா என்னன்னு தெரியல, ஆனா நிறைய பேர் இங்க வந்து உலகத்தையே ஜெயிச்சிருக்கோம்னு பேர் எழுதி வச்சிருக்காங்க.
அப்படின்னு இந்த ராஜாவுக்கு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான். இந்த மலை முழுக்க அந்த உலகத்தை ஜெயிச்சவர்கள் அப்படின்னு பல ராஜாக்களுடைய பேர் எழுதி வச்சிருக்கிறவும் இந்த ராஜாவுக்கு அப்பதான் புரிஞ்சுது, நம்ம மட்டும் இந்த உலகத்தை ஜெயிக்கல போல, நமக்கு முன்னாடி எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்கான். ஆனா இதுல உண்மையிலேயே எத்தனை பேர் இந்த உலகத்தை முழுக்க ஜெயிச்சாங்க, இல்ல இந்த மலை இருக்கிற அந்த பகுதியை மட்டும் ஜெயிச்சுட்டு அவங்க பேர் எழுதி வச்சுக்கிட்டாங்களா நமக்கு தெரியல. ஆனா நமக்கு முன்னாடியே எத்தனையோ பேர் இதை செஞ்சிருக்காங்க. அப்ப நாமளும் இதை செஞ்சா இந்த இத்தனை பேர்ல நாமளும் ஒருத்தரா தானே இருப்போம். இப்ப இதுக்கு மேல நாம இந்த உலகத்தையே ஜெயிச்சோம்னு காமிக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு அந்த ராஜாவுக்கு அப்ப நம்ம என்ன செய்யணும், இத்தனை பேர்ல ஒருத்தரா நம்ம இருக்கக்கூடாது, இத்தனை பேருக்கும் மீறி நாம ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா அப்போ நாம சும்மா ஜெயிச்சா மட்டும் பத்தாது, நாம வேற ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் அந்த ராஜாவுக்கு புரிஞ்சுது. எந்த காரியத்தையும் ஃபர்ஸ்டா செய்யறோம் பெஸ்டா செய்யறோம் அப்படிங்கிறது முக்கியம்தான். பட் அதே சமயம் நாம அந்த பெஸ்டா செஞ்சதுல நம்மளை காட்டிலும் பெட்டரா இன்னும் பெஸ்டா வேற யாரும் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறதுல எந்த நிச்சயமும் எந்த உத்தரவாதமும் இல்லைங்க. கண்டிப்பா நம்மளை விட பெஸ்டா பெட்டரா செய்யற ஆட்கள் வருவாங்க. அப்போ எப்படி நாம நினைவு வைத்துக் கொள்ளப்படுவோம், அதுதான் நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டி, நம்மளுடைய அடையாளம். அதை எப்படி செஞ்சோம், அதில் நம்மளுடைய முத்திரையை எப்படி பதிச்சோங்கிறதான் முக்கியம். இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்ல அவர் செய்யாத ரெக்கார்ட்ஸே கிடையாது. ஆனா அதுக்காக ஃபியூச்சர்ல இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் யாருமே பிரேக் பண்ண முடியாதுன்னு சொல்லலாமா? இல்ல, கண்டிப்பா சச்சினோட ரெக்கார்ட்ஸை பிரேக் பண்றதுக்கு ஏதோ ஒரு கிரிக்கெட்டர் வருவாங்க. ஏன் சச்சினுக்கு முன்னாடி வேற பெஸ்ட் கிரிக்கெட்டர் இல்லையா? டான் பிராட்மன் இருந்திருக்காரு. டான் பிராட்மனோட அந்த டெஸ்ட் ஆவரேஜை இன்னைக்கு வரைக்கும் யாரும் தொடக்கூட முடியல. ஆனா அதே சமயம் டான் பிராட்மன் சச்சின் டெண்டுல்கர் செஞ்ச ரெக்கார்ட்ஸை செய்யலைங்கிறதுக்காக அவருடைய நம்ம குறைச்சிட போற்ற முடியுமா? இல்ல. ஒருவேளை சச்சின் காலத்துல அவர் விளையாண்டிருந்தா சச்சினோட ரெக்கார்ட்ஸ் அவரும் செஞ்சிருப்பாரு, அதோட பெட்டராகவே கூட செஞ்சிருப்பாரு. இன்னைக்கு சச்சின் வந்து ஒரு டபுள் செஞ்சுரி ஒன் டேல யாருமே அடிச்சது இல்ல. ஆனா சச்சின் வந்து அடிச்சு காமிச்சாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா அந்த சச்சின் காட்டில் 200ல 300 கூட அடிக்க முடியும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு 264 ரன்கள் அடிச்சாரு. சோ இதுதான் நம்மளுடைய மாற்றம் அப்படிங்கிற நம்ம என்னதான் ஒரு பெஸ்டா செஞ்சாலும் ஃபர்ஸ்டா செஞ்சாலும் அதை பீட் பண்றதுக்குன்னு ஒருத்தவங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அது எல்லாம் மீறி நாம நம்மை நினைவு வைத்துக் கொள்ளும்படி நம்ம எப்படி அதை செய்யறோம், அதுல நம்மளுடைய ஒரு முத்திரை, நம்மளுடைய ஒரு அடையாளத்தை எப்படி பதிக்கிறோம் அப்படிங்கறதான் மேட்டர். சச்சின் அந்த 200 ஒன் டேல 200 ரன் அடிக்கிறத அடிக்க முடியும்னு காமிச்சாரு. அவரை பார்த்து 100 பேர் ட்ரை பண்ணா அதுல 10 பேர் அதுல அதை செஞ்சு காமிச்சான். அந்த 10 பேர்ல ஒருத்தர் 2 பேர் அதை பெட்டரா செய்வாங்க. அந்த அந்த ஒரு தூண்டுதல், இது முடியும் அப்படின்னு காமிச்சாரு. அந்த இதை இந்த மாதிரிலாம் செய்யலாம் அப்படின்னு அவரை பார்த்து இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு இல்லையா? அந்த இன்ஸ்பிரேஷன் தான் நாம, அந்த இன்ஸ்பிரேஷனா தான் நாம இருக்கணும். நாம அந்த இன்ஸ்பிரேஷனா நாம இருக்கும்போது நம்மளை விட பெட்டரா செய்யற வந்தாலும் நம்மளுடைய அடையாளம் அப்படிங்கிறது மாறாது. நம்ம வந்து நம்மளுடைய நினைவு அப்படிங்கிறது அழியாது. அப்படி ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா தான் நாம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு கருத்து. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.